இன்னும் சிறிது நேரத்தில் அம்மாவை பார்த்துவிடலாம் என்கிற நினைவே இனித்தது. இந்த முறை அம்மாவிற்கு ஒரு இனிய அதிர்ச்சியை கொடுக்க வேண்டுமென்று தன் குழந்தையையும் அழைத்து கொண்டு பேருந்தில் பயணப்பட்டு கொண்டிருந்தான். அம்மா தனியாக இருப்பது மனதிற்கு சங்கடமாக இருந்தாலும் அது அவனுக்கும் சௌகரியமாகவே இருந்தது. ஒரே இடத்தில் மனைவியையும் அம்மாவையும் சமாளிப்பது என்பது பெரும் சவாலான வேலையாக இருந்தது. இத்தனைக்கும் இருவரும் படித்தவர்கள். அம்மா வேலைக்கு போய்க் கொண்டிருந்தவள், மருமகள் வேலைக்கு போய்க் கொண்டிருப்பவள். அம்மா பர்ஃபெக்ஷனிஸ்ட். இது இது இந்தந்த இடத்தில்தான் இருக்க வேண்டும் என்று பழகிவிட்டதோடு குழந்தைகளையும் அந்த கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தவள். எடுத்ததை எடுத்த இடத்தில் வைக்க வேண்டும் என்ற அம்மாவின் தாரக மந்திரத்தை கேட்டு கேட்டே வளர்ந்தவர்கள் அவனும் அவன் அக்காவும். அக்கா திருமணமாகி புகுந்த வீடு போன பின்னும் அம்மாவின் தாரக மந்திரத்தை மறக்காமல் தன் குழந்தைகளுக்கும் பழக்கப்படுத்திவிட்டு விட்டாள். இவன்தான் திருமணமானவுடன் தடம் மாறிப்போனான். திருமணமான புதிதில் மனைவியிடம் அம்மாவின் இந்த கொள்கையை சொல்லாததன் பலனை வெகு சீக்கிரமே அனுபவிக்க ஆரம்பித்தான். அவன் மனைவிக்கு எதையுமே எடுத்த இடத்தில் திரும்ப வைக்கும் பழக்கமே இருக்கவில்லை. அவள் எடுத்து வைக்கவில்லை என்றால் என்ன, நாமே செய்வோம் என்று ஆரம்பித்து இன்று வரை அவன்தான் எல்லா ஒழுங்குமுறைகளையும் பின்பற்றி வருகிறான். அவள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதே இல்லை. தலைவாரும் சீப்பிலிருந்து எது வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் கிடக்கும். ஆபீஸ் போகும் அவசரத்தில் அவளது சீப்பு கிடைக்கவில்லை என்றால் இவனுடைய சீப்பை எடுத்து வாரிக்கொண்டு போய்விடுவாள். அவனுக்கொன்றும் அதில் ஆட்சேபனை இல்லை. ஆனால் அதில் சுற்றியிருக்கும் தலைமுடியை எடுத்து சுற்றி போடாமல் அப்படியே வைத்துவிட்டு போய்விடுவாள். கோபம் தாங்காமல் அந்த சீப்பை எடுத்து அவளது கைப்பையில் போட்டிருக்கிறான் பல முறை. பலன் எதுவும் இல்லை. அவளை திருத்த அவனும் முயன்று முயன்று இன்று வரை தோல்விதான். காலை எழுந்ததிலிருந்து எதையாவது தேடிக்கொண்டே இருப்பாள். தேடுவதிலேயே நேரமாகிவிடும். சரி, இன்று தேடுகிறோமே, கிடைத்தவுடன் சரியான இடத்தில் வைப்போம் என்று வைப்பாளா? அதுவும் கிடையாது. தினமும் தேடலோத்சவம்தான். காலை வேளையில் இவன் வீட்டில் நடைபெறும் அல்லோலகலத்திற்கு அம்மா வைத்த பெயர் தேடலோத்சவம். இப்படி பெயர் வைப்பதில் அம்மாவிற்கு நிகர் அம்மாதான். பெங்களூர் வந்த புதிதில் ஏதாவது வாங்க வேண்டுமென்றால் ஜெயநகர் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போவார்கள். அங்கு ஒரு எழுதுபொருள் விற்கும் கடை. அங்கு எது கேட்டாலும் அந்த கடைக்காரர் தேட ஆரம்பிப்பார். ஒரே தடவையில் தேடாமல் கேட்டதை எடுத்து கொடுத்ததே கிடையாது. அவருக்கு அம்மா தேடல் மன்னன் என்று பெயர் வைத்து விட்டாள். தேடல் மன்னன் கடை என்றே அம்மா சொல்லி சொல்லி அவரது கடை பெயர் என்னவென்றே மறந்து போய்விட்டது. திருமணமாகி அவள் வந்த ஒரு வாரத்திலேயே அம்மாவிற்கு அவளது ஒழுங்கின்மை புரிந்துவிட்டது. அவனுக்காக பேசாமல் பல்லை கடித்து கொண்டிருந்தாள். புது மனைவி அதிகம் சொல்ல முடியவில்லை என்ற அவனது பலவீனம் அம்மாவிற்கு புரிய தவிட்டுப்பானை தடாலனை சேவித்து கொண்டு சீர்காழியிலேயே இருக்கிறேன் என்று கிளம்பிவிட்டாள். அம்மா அவனது திருமணத்திற்கு முன்பும் அங்கேதான் இருந்தாள். அவன் படித்ததும் அங்குதான். சின்ன வயதிலேயே அப்பா இறந்துவிட அப்பா வேலை பார்த்து கொண்டிருந்த வங்கியிலேயே அம்மாவுக்கு வேலை கிடைத்தது. மேல் படிப்பிற்காக சீர்காழியை விட்டு வெளியே வந்தவன் படித்து முடித்து சில வருடங்கள் வெளிநாடும் போய்விட்டு வந்தான். திருமணத்திற்கு முன் சென்னையில் வீடு வாங்கினான். அம்மாவிற்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். புது வீட்டை பார்த்து பார்த்து அலங்கரித்தாள். சோகேஸ் பொம்மைகளை தினமும் மாற்றி மாற்றி வைத்தாள். வீட்டினுள் செடிகளை வைப்பது அம்மாவிற்கு மிகவும் பிடித்த விஷயம். அவைகளையும் அவ்வப்போது மாற்றுவாள். ஒவ்வொரு செடியின் அடியிலும் ஒரு அலுமினிய தட்டு வைத்திருப்பாள். செடிகளுக்கு விடும் நீர் அவற்றில் தேங்கும், தரை பாழாகாது என்பாள் அம்மா. செடிகளின் இலைகளுக்கும் நீர் தெளிப்பானால் தண்ணீர் அடிப்பாள். பச்சை பசேலென்று வீடே ஜொலிக்கும். முக்கியமாக சமையலறை அம்மாவின் மனதிற்கு நெருக்கமான இடம். ஒரே மாதிரியான கண்ணாடி பாட்டில்கள் வாங்கி சாமான்களை கொட்டி வைத்தாள். எல்லா சாமான்களுக்குள்ளும் ஒரு எவர் சில்வர் கரண்டி. அம்மா எதையுமே கையால் தொடவே மாட்டாள். சிங்கில் ஒரு பாத்திரம் கூட இருக்காது. எவர் சில்வர் சிங்க் அம்மாவின் கைவண்ணத்தில் பளபளவென்று மின்னும். அம்மா எந்த வேலை செய்தாலும் அதில் ஒரு நேர்த்தி இருக்கும். அவனுக்கு இன்னும் நினைவிருக்கும் ஒரு விஷயம், அவர்கள் இருவரும் பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் போது ஒவ்வொரு வருடமும் பள்ளி முடிந்தவுடன் அம்மா நோட்டு புத்தகங்களில் மீதி இருக்கும் எழுதாத பக்கங்களை எடுத்து ஒன்றாக வைத்து தைத்து கொடுப்பாள். அம்மாவின் கைத்திறன் இதிலும் தெரியும். வேறு வேறு நோட்டு புத்தகங்களில் இருக்கும் தாள்களை எடுத்து ஓரங்களை ஒரே அளவில் கத்தரித்து அதற்கு வீட்டில் இருக்கும் பழைய காலண்டர்களின் கெட்டியான தாள்களை வைத்து அட்டை மாதிரி தைத்து கொடுப்பாள். பார்க்கவே அத்தனை அழகாக இருக்கும். இதை எங்கே வாங்கினாய் என்று அவர்களது வகுப்பு மாணவர்கள் கேட்கும் அளவிற்கு அந்த நோட்டு புத்தகம் ஸ்டைலிஷாக இருக்கும். அதை ரஃப் நோட் என்றால் யாரும் நம்பவே மாட்டார்கள். சிலர் எங்களுக்கும் அதை போல தைத்து கொடுக்க சொல்லு என்று கேட்பார்கள். ஆனால் அம்மா மறுத்து விடுவாள். எந்த வேலையையும் அம்மா ஒத்தி போட்டதே இல்லை. செய்ய வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அதை முடித்துவிட்டுதான் மறுவேலை பார்ப்பாள். இவன் மனைவி நேர்மாறு. இப்படி ஒரு மாமியாருக்கு இப்படி ஒரு மருமகள், உன்னோட தவிட்டுப்பானை தடாலனின் திருவுள்ளம் என்று அம்மாவை கிண்டலடிப்பான். அம்மாவும் இவனை பார்த்து, பாரதியார் உனக்காகத்தான் இந்த பாட்டை பாடியிருக்கிறார், திக்கு தெரியாத காட்டில் தேடி தேடி இளைத்தே டேஸ் டேஸ் என்று பாடிவிட்டு அந்த கோடிட்ட இடத்தில் சீப்பு சோப்பு என்ன பெற நிரப்புக என்று சொல்லி வாய்விட்டு சிரிப்பாள். ஒவ்வொரு முறை ஊருக்கு அம்மாவை பார்க்க வரும்போதும் அம்மாவை தன்னுடன் வர சொல்லி கூப்பிடுவான். மறுத்து விடுவாள். என்னால் அந்த ஊழலை சகிச்சுக்க முடியாதுடா.
ஏம்மா அவகிட்ட இருக்கிற நல்லதை பார்க்க மாட்டியா? வாயை திறக்க மாட்டாள் அம்மா. பிறகு ஒரு நாளில் சொன்னாள், அடிப்படை சுத்தம் வேண்டாமா? நான் ஒன்றும் மடிசாரம் என்று சொல்லிக்கொண்டு இதை தொடாதே அதை தொடாதேன்னு சொல்றதில்ல. வீட்டுக்குள்ள நுழைஞ்சா எங்க பார்த்தாலும் சாமான்கள், அதற்கு என்று இடம் இருக்கிறது இல்லையா? துப்பட்டாவை ஃப்ரிட்ஜ் மேலே போடுவாளா? ஆஃபீஸில் சாப்பிட்ட டிஃபன் பாக்ஸு ஒரு அலம்பு அலம்பி எடுத்துட்டு வரக்கூடாதா? வரக்கு வரக்குன்னு காஞ்சு போய் அப்படியே வெளி சிங்கில் போடுறா. என்னால் பார்க்க முடியலடா. வேற எந்த விஷயத்துலையும் அவ மேலே எனக்கு கோவம் இல்லை, புரிஞ்சிக்கோ. ஆஃபீஸ் போறவம்மா. அம்மா பளிச்சுன்னு திரும்பி அவனை ஒரு பார்வை பார்த்தாள். கோவமில்லை அந்த கண்களில், அடிப்பட்ட உணர்வு. நானும் ஆஃபீஸ் போனவதாண்டா. உங்க அப்பா போகும்போது நீங்கள் ரெண்டு பேரும் பள்ளிக்கூடம் போகிற குழந்தைகள். உங்களையும் பார்த்துட்டு வீட்டையும் கவனிச்சுக்கிட்டு ஆஃபீஸுக்கும் போயிட்டு இருந்தேன். இத்தனைக்கும் வீட்டில் வேலை செய்ய ஒரு ஆள் கூட இல்லை. என்னைக்காவது அழுக்கான ட்ரெஸ் போட்டுட்டு போயிருக்கீங்களா? தோய்க்காத சாக்ஸு, பெருக்காத, தண்ணி தெளிக்காம, வாசலுக்கு கோலம் போடாமல் இருந்திருக்கேனா? இங்கே கைக்கு ஒரு ஆள், காலுக்கு ஒரு ஆள். அம்மா, இது வீடா இல்லை மியூசியமாமா? எல்லாம் அதோட இடத்துல இருக்கணுமா என்று ஜோக் அடித்து அம்மாவின் கவனத்தை திருப்ப முயற்சிப்பான். ஒவ்வொரு முறை இவன் ஊருக்கு வரும்போதும் அம்மாவின் மனதை மாற்ற ஆனவரை முயலுவான். நான் உனக்கு முக்கியமில்லையா என்று கூட கேட்டுவிட்டான். நீ எனக்கு முக்கியம்தான், கூடவே வீடு ஒழுங்கா இருக்கிறதும் இன்னும் முக்கியம். அவனுக்கு குழந்தை பிறந்தவுடன் அம்மா குழந்தையுடன் இருக்க வேண்டும் என்று ஆசையாசையாக வந்தாள். குழந்தைக்கு என்று தனது காட்டன் புடவைகளை நான்காக மடித்து ஓரங்கள் தைத்து கொண்டு வந்திருந்தாள். குழந்தைக்கு கீழே போட்டிருந்த பிளாஸ்டிக் ஷீட்டை எடுத்துவிட்டு தன் புடவைகளை போட்டாள். இந்த காலத்துல யாரு மாமி இப்படி துணி போட்டு குழந்தைய விடுறா என்று கேட்ட சம்மந்தியை அம்மா கண்டு கொள்ளவே இல்லை. வீட்டில் இருக்கும்போது குழந்தைக்கு டைப்பர் கட்டக்கூடாது என்று கண்டிப்பாக சொன்னாள். கொஞ்ச நாட்கள்தான் அம்மாவின் வார்த்தைகளுக்கு மதிப்பு இருந்தது. குழந்தை துணிகள் வீடு முழுவதும் இறைந்து கிடக்க ஆரம்பித்தன. சகிக்க முடியாமல் அம்மா சீர்காழிக்கே திரும்பிவிட்டாள். குழந்தை வளர்ந்து பள்ளிக்கூடம் போக ஆரம்பித்தது. அவனால் முன் போல அதிகம் ஊருக்கு போக முடியவில்லை. அம்மா ஒன்று இரண்டு நாட்கள் வந்து போய்க் கொண்டிருந்தாள். குழந்தையின் சாமான்கள் இப்போது வீடு முழுவதும். குழந்தை விளையாடுகிறதோ இல்லையோ, காலையில் அதனுடைய விளையாட்டு சாமான்களை எடுத்துக்கொண்டு வந்து ஹாலில் கொட்டிவிடுவாள் இவன் மனைவி. அம்மா வரும்போது மட்டும் குழந்தையின் சாமான்களை அடுக்கி வைத்துவிட்டு போவாள். ஒரு விஷயம் இவனுக்கு அம்மாவிடம் பிடித்தது. மருமகளிடம் சகஜமாகவே இருந்தாள். தன்னால் முடிந்தவரை அவளுக்கு உதவினாள். அவள் செய்யும் சமையலை பாராட்டுவாள். முடிந்தவரை வீட்டை சுத்தமாக வைத்தாள். ஏமா, நீயே அவளிடம் சொல்லேன் வீட்டை சுத்தமாக வைத்துக்கொள் என்று, உன்னோட தாரக மந்திரத்தையும் சொல்லிக் கொடேன் என்று சீண்டினான். அம்மா சொன்னாள், இந்த சுத்தம் ஒழுங்கெல்லாம் பிறவியிலேயே வரணும்டா, சொல்லி வராது. அட்லீஸ்ட் என்ன பார்த்தாவது கற்றுக்கலாம். அதை கூட அவளிடம் சொல்ல மாட்டாள். இவனிடம்தான் சொல்லி வருத்தப்படுவாள். நினைவுகளில் பயணித்து கொண்டிருந்தவன் சீர்காழி சீர்காழி என்று கூவல் கேட்டு கண் விழித்தான். பேருந்திலிருந்து இறங்கி குழந்தையையும் அழைத்து கொண்டு நடந்தான். அம்மா இவனுக்காக காத்திருந்தாள். அட என் பட்டுக்குட்டி, நீயும் வந்திருக்கியா என்று ஓடி வந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு அணைத்து முத்தமிட்டாள். குழந்தை பாட்டியின் கழுத்தை கட்டிக்கொண்டு, நீயும் எங்களோட ஊருக்கு வந்துடு பாட்டி என்றது. இவனும் பின்னாலேயே வந்து வீட்டு கூடத்திலிருந்த சோஃபாவில் உட்கார்ந்தான். குழந்தையை இறக்கி விட்டுவிட்டு அம்மா இவனுக்கு சுட சுட காஃபி கொண்டு வந்தாள். இந்தா, முதலில் இதை சாப்பிடு, சாப்பாடும் ரெடி என்றாள். குழந்தைக்கு என்ன கொடுக்கட்டும் என்று கேட்டவாறே குழந்தைக்காக தான் வாங்கி வைத்திருந்த புது விளையாட்டு சாமான்களை குழந்தையிடம் கொடுத்தாள். குழந்தை சந்தோஷமாக விளையாட ஆரம்பித்தது. அவன் உட்கார்ந்த இடத்திலேயே செருப்பை கழற்றிவிட்டு, இருமா கை கால் அலம்பிட்டு வரேன் என்று எழுந்தான். விளையாடி கொண்டிருந்த குழந்தை இவனை திரும்பி பார்த்து சொல்லிற்று, செருப்ப செருப்ப அலமாரியில விடுப்பா, அதை அதை அந்தந்த இடத்துல தான் வைக்கணும். அம்மாவும் அவனும் அதிர்ந்து போனார்கள். அதிர்ச்சியிலிருந்து முதலில் விடுபட்டது அம்மாதான். எனக்கு வாரிசு வந்துட்டாடா, இந்த தடவை உன்னோட ஊருக்கு வரேன் என்றபடியே குழந்தையை இறுக்கி கட்டிக்கொண்டாள் அம்மா. அவனும் அப்பாடா என்று பெருமூச்சு விட்டான்.